அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் பனிரெண்டாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். சீவனது உபாதி ஈஸ்வரனது உபாதி தீர்ந்து சித்து இரண்டும் ஒன்றே ஆவது விட்டுவிடாத லட்சணை என்று அறைந்திடில் பந்தம் ஓர் இரண்டும் மேவலை நீக்கல் விட்ட லட்சணையாம் விளங்கும் சித்து இரண்டும் ஒன்றே ஆவது விடாத லட்சணை ஆகும் அதற்கு மேல் இலக்கணை என்றாம். பாடலின் முதல் அடியாகிய சீவனது உபாதி ஈஸ்வரனது உபாதி தீர்ந்து சித்து இரண்டும் ஒன்றே, அதாவது சீவனது உபாதி என்பது ஜீவனாகியதற்கு இருக்கின்ற பஞ்ச கோஷங்கள். இந்த உடல் ஒரு உபாதி, அன்னமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் என்று சொல்லுகின்ற போல ஏழு விதமான உடல்கள் இருக்கின்றன. அந்த ஏழு உடல்களை தான் ஜீவனது உபாதி என்கிறார். அதே மாதிரி ஈசனது உபாதி என்பது இந்த பிரபஞ்ச, அதாவது பிரம்மத்துக்கு அவை தொழில்படும் விதத்தின் அடிப்படையிலே ஏழு விதமான உடல்கள் இருக்கின்றது. ஒரு உடல் படைத்தல் தொழிலை செய்கிறது, இன்னொரு உடல் காத்தல், இன்னொரு உடல் உலகத்தை அழித்தல், இன்னொரு உடல் வியாபித்தல் என்பதான ஏழு விதமான உபாதிகள் செயல்படும் தன்மைகள் இருக்கிறதாக வேதாந்தம் சொல்லுகின்றது. ஆக ஜீவன் ஜீவனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏழு அனித்திய உபாதிகளும் ஈஸ்வரனுக்கு இருக்கக்கூடிய மாறி மாறி அமையக்கூடிய அந்த ஏழு விதமான உபாதிகளும் தீர்ந்து இவற்றை ஜீவனிலும் ஈஸ்வரனும் இருக்கின்ற சாட்சி என்கின்ற அந்த சித்து இரண்டும் ஒன்றே என்கின்ற கருத்தை முதல் அடி சொல்லுகிறது. இரண்டாவது அடி, ஆவது விட்டு விடாத லட்சணை என்று அறைந்திடில் பந்தம் ஓர் இரண்டும். அதாவது
அவசரத்துக்கு பயன்படுத்திக்குவோம்.
ஜீவ உபாதியும் ஈஸ்வர உபாதியும் தீர்ந்து சித்து இரண்டும் ஒன்றே ஆவது விட்டு விட்டு விடாத லட்சணை என்று அறைந்து இடில். உபாதிகள் இரண்டையும் விட்டுவிட்டு சித்து மற்றும் விடாமல் இருக்கின்ற, விடாமல் அதை கவனிக்கின்ற இந்த பார்வை விட்டுவிடாத லட்சணை என்று சொன்னால் பந்தம் ஓர் இரண்டும் மேவலை நீக்கல் விட்ட லட்சணையாம். அதாவது பந்தம் என்பது இங்கே உபாதிகள், உபாதிகள் ஓர் இரண்டும் மேவலை, மேவலை என்பது விசாரித்து, நீக்கல், நீக்கல்னா ஜீவனை விட்டு உபா ஜீவ உபாதியையும் ஈஸ்வரனை விட்டு ஈவ ஈஸ்வர உபாதியையும் நீக்குவது விட்ட லட்சணைக்கு உதாரணமாக சொல்லுகின்றாள். அடுத்து விளங்கும் சித்து இரண்டும் ஒன்றே ஆவது விடாத லட்சணையாகும். அதாவது அந்த உபாதிகளை நீ நீக்கி நீக்கியதற்கு பிறகு விளங்குகின்ற சித்து ஆகி சித்தானது ஜீவனது சித்தும், அதாவது ஜீவனது சாட்சி சொரூபமும் ஈசனது சாட்சி சொரூபமும் ஒன்றே ஆவது விடாத லட்சணை ஆகும். கடைசி வரி அதற்கு மே விளக்கணை என்றாம். இதற்கு மேலே இதற்கு விளக்கம் ஏதும் இல்லை என்று பாடலை முடிக்கின்றார். ஆக இந்த பாடலினுடைய பொதுவான கருத்து, ஈஸ்வர ஈஸ்வரனுக்கும் உபாதி இருக்கிறது, ஜீவனுக்கும் உபாதை இருக்கின்றது. இந்த உபாதைகள் உபாதைகளை விட்டு உபாதைகளை நீக்கி பார்ப்பது விட்டலட்சணையாகும். விடாத லட்சணை என்பது இரண்டுக்கும் இடையிலான சாட்சி சொரூபத்தை மட்டும் பார்ப்பது விடாத லட்சணையாகும். இந்த உபாதைகளையும் விட்டுவிட்டு சாட்சி சொரூபத்தையும் ஒரு சேர பார்ப்பது விட்டு விடாத லட்சணை. ஆக இந்த முறையில்தான் இந்த இலக்கண அடிப்படையிலே இந்த தத்துவமசி என்கின்ற மகா வாக்கியத்தை பார்க்க வேண்டும். இந்த உதாரணம்தான் மிகச்சரியாக பொருந்தும். இதற்கு மேலே சிறப்பாக சொல்ல உதாரணம் இல்லை என்பது இந்த பாடல் வழியாக ஆசிரியர் கூற வரும் கருத்து. அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.